நானும் மழை பெஞ்சிருக்கும்போது ஸ்கூலை கிராஸ் பண்ணுனா ஐயோ மழை பெய்யுது ஸ்கூலில் போய் ஒன்று ஒன்று ஒதுங்க மாட்டேன், வீட்டுக்கு ஓடியாந்துருவேன் நனைஞ்சிக்கிட்டே. டீச்சர் பெஞ்சு மேலே ஏற்றி வச்சுருவாங்கன்னு என்னை திட்டுறீங்க, நான் போகிறேன் பாருங்க. அப்பெல்லாம் திட்டவே இல்லை. யார் சொன்னது திட்டுனதுன்னு? உங்களுக்கு எப்படி பாராட்டி பேசிகிட்டு இருக்கே, திட்டுறீங்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தானே. அப்புறம் நம்மளாம் எங்கே தான் போய் இங்கிலீஷ் கற்றுக்கிறது, பேசுகிறது, நம்ம திறமையை எங்கே தான் காட்டுறது? நான் லைவ் போகிற தினம் வந்து இங்கிலீஷில் பேசுங்க, உங்கள் திறமையை வளர்த்துக்குங்க. கலையரசன், விமல் கலையரசன்னா என்ன அர்த்தம்? கலையரசன், கலைக்கே அரசன். அப்புறம் என்ன செய்யறது? எல்லா கலைகளையும் கற்று மற. உங்களை நான் திட்டலையே, எதுக்கு திட்டுறே? திட்ட மாட்டேனே, ஏன் திட்டுறேன்? என்ன ஆச்சு, ஸ்டெக் ஆகிட்டா? பார்த்தீங்களா, ரொம்ப நேரமாக மெசேஜே வரல, அதனால தான். ஹலோ மா நான் மகளே, இனிய மதிய வணக்கம். வாங்க சக்திவேலப்பா, வாங்க வாங்க, வணக்கம். லைக் போட்டு விட்டேன்மா மகளே, thank you thank you thank you. எத்தனை ஒரு பாசம், என்ன ஒரு அன்பு, என்ன ஒரு பண்பு. அப்பா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுன்னு சொல்லவே இல்லை. நல்ல செடி அப்படியே தளிர் விட்டுருக்கு. இது என்ன செடி? சொன்னேன்மா மகளே. ஆமாம், நீங்கள் நாலஞ்சு ஐடியில் வந்து சொல்கிறீங்களா என்னன்னு மறந்தே போச்சு. வாங்க குருஜி ஐயா, வருக வருக, வணக்கம். பத்தாவது லைக் போட்டு என் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. உங்களை வணக்கத்துடன் வரவேற்கிறேன். சாதம் அவரைக்காய் குழம்பு இப்போ தான் சொல்கிறீங்க, இதுக்கு முன்னாடி இந்த நான் கமெண்ட்ஸ் படிக்கவே இல்லை. சாதம் அவரைக்காய் குழம்பு முட்டை வறுவல் சொல்லவே இல்லை, யாருமே சொல்லலை. இது தயிர் சாதம், வெண்டைக்காய், லேடிஸ் ஃபிங்கர் அப்படிலாம் சொன்னாங்க. Okay sister, next live meet. Okay, thank you. Super super Kalaiyarasan. இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. வந்துட்டார், லைக் போட்டார், ஆல் வீடியோ சூப்பர்னு சொல்லுவார் ராபர்ட். அதற்கு நான் பொறுப்பல்ல. I am work okay. Ah all video thank you. Heart okay okay thank you. Heart okay thank you. அவ்வளோதான், அவர் வேலை முடிஞ்சிச்சு, கிளம்பிடுவார் ராபர்ட்.
நானே கிளம்ப போகிறேன். எனக்கு இங்கே உட்காரவே பயமாக இருக்கு. என்ன ராபர்ட் சாப்பிட்டீங்களா அப்படிலாம் கேட்டால் பதில் சொல்ல மாட்டார். அவருக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா? தமிழ் பேச தெரியுமா என்னன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவர் லைவ்லேயும் அமைதியாக இருக்கிறாரு. எனக்கு ராபர்ட்டுக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா அதுதான் ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. ஓகே விமல், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கமெண்ட்ஸ் பண்ணிட்டு போங்க, உங்கள் வீடியோஸ் நான் பார்க்கணும், ரொம்ப நாள் ஆச்சு. Robert how are you அப்படின்னு விமல் கலையரசன் சொல்கிறான். விமல் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கமெண்ட்ஸ் போட்டு போங்க. உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேங்குது, நான் என்ன செய்கிறது? Robert, what is this work? Robert district. அவர் அதெல்லாம் இன்னத்துக்கு எந்த இன்னத்துக்கு ப நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடி இருப்பார் அவர் வீட்டுக்கு. நிற்க விட மாட்டார். வருவார், லைக்கை போடுவார், ஆல் வீடியோ சூப்பர்ம்பார், நாலு ஹார்ட்டை கொடுத்து ஒரே ஓட்டம். ஓகே டெல்மியில் அதெல்லாம் டெல்லெல்லாம் பண்ண மாட்டார். Not tell you, our del பண்ண மாட்டார். அது நாலு மெசேஜ் மட்டும்தான் எல்லா லைவ்லேயுமே அந்த நாலு மெசேஜ் தான். அதனால நான் நினைக்கிறேன் அவருக்கு வந்து தமிழ் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியுது அவர் ஜப்பானீஸ் மாதிரி இருக்கார்.